அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக என்னை பற்றிய ஆடியோக்களும் நாம் தமிழர் கட்சியை பற்றிய ஆடியோக்களும் அண்ணன் சீமான் சம்பந்தப்பட்ட ஆடியோக்களும் வெட்டி ஒட்டி சமூக வலைதளங்கள்ல பரப்பப்படுது. இந்த ஆடியோடைய பின்னணி என்ன, இதை யார் வெளியிடுவது, அவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த எட்டாம் தேதி விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல கடைசி நாள். அப்போ திமுக எப்படியெல்லாம் வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய மேடை பேச்சுல பேசுறேன். திமுக வந்து குறிப்பா பாடல் மூலியமா தான் வளர்ந்துச்சு. அந்த காலகட்டத்துல வந்து வ உ சிதம்பரனார் வந்து ஆறு வருஷம் ஜெயில இருந்தாரு, முத்துராமலிங்கத்தேவர் ஒன்பது வருஷம் ஜெயில இருந்தாரு, காமராஜர் ஏழு வருஷம் ஜெயில இருந்தாரு. ஆனா ஐம்பத்தி மூணு நாட்கள் ஜெயில இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பாளையம் கோட்டை சிறைநிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவுநிலை அப்படின்னு பாட்டு இருக்கு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் கூட உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இப்படி அவங்கள போற்ற பாடல் இருக்க மாதிரி கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி அப்படிங்கிற ஒரு பாடலும் இருக்குன்னு சொல்லி அந்த பாடலை பாடுறேன். இந்த பாட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏர்போர்ட்ல உட்காந்துருக்கும் போது பாடுறாரு. அதையும் நான் அந்த அந்த மேடை பேச்சுல மென்ஷன் பண்றேன். அவர் வந்து அவருடைய வரிகள் கிடையாது, அது அதிமுகவுடைய தேர்தல் பிரச்சார பாடலு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரா இருக்கும்போது அதிமுகவுடைய ஒரு பொறுப்பாளரை வச்சு எழுத வச்ச பாடலு. சமூக வலைதளங்கள்லயே யூடியூப் சேனல்ல பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாட்டு ஒரு யூடியூப்ல அப்லோடு செய்யப்பட்டிருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுடைய அதிமுக திமுக கட்சிக்காரங்க எல்லாருக்குமே அந்த பாட்டு தெரியும். ஒரு ஒரு கள்ளக்குடி இருந்த கருணாநிதி அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு மாற்றா அவங்க போடுறாங்க. அந்த பாடல் எழுதிய ஆசிரியர் மீதோ இசையமைத்தவர் மீதோ யூடியூப்ல அப்லோட் பண்ண மீதோ எந்த வழக்கும் போடல. அந்த பாட்டு தடை செய்யப்பட்ட பாட்டும் கிடையாது. அப்போ அப்படி அந்த பாட்டை பாடுறேன். இந்த பாட்டுக்காக ஒரு ஒரு புகாரை திருச்சியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய ஐடி விங்கை சார்ந்த அருண் என்பவர் வந்து பெட்டவாய் தலை பொறுப்பாளர், அவர் திமுக கவுன்சிலர்னு சொல்றாங்க. அவர் ஒரு புகார் வந்து திருச்சி மாவட்ட சைபர் கிரைம்ல கொடுத்திருக்காரு. இந்த பாட்டு பாடிய பிறகு சமூக வலைதளங்களை எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தல. இப்ப தாக்கத்தை ஏற்படுத்தினா இது வழக்கு போட போறாங்கப்பா அப்படின்னு நமக்கு தெரியும். எதுவும் தெரியல. நான் ச சர்வசாதாரணமா தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச பிறகு எட்டாம் தேதி முடியுது. பதினோராம் தேதி என் ஊர்ல ஒரு வீடு கொத்தி பூசிக்கிட்டு இருக்கோம். சரி ஊரை போய் பார்த்து வருவோம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி ஊருக்கு போறேன். காலையில ஏழரை மணி அந்த ஹோட்டல் அறையில செக் அவுட் பண்ணிட்டு வெளியே வரும்போது ஒரு ரெண்டு மூணு காவலர்கள் நிக்கிறாங்க, அதிகாரி நிக்கிறாங்க. நான் சரி அவங்களும் ரூம் போட வந்திருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்வசாதாரணமா லாக் அந்த கீயை கொண்டு கொடுக்க போறேன். அப்ப என்னோட செல்போனை டக்குன்னு ஒருத்தர் பறிக்கிறார். சரி நான் ஏதோ தெரிஞ்சவர் போல இருக்கு, விளையாட்டுக்காக செல்ல பறிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிக்கிறேன். உடனே உங்களை அரெஸ்ட் பண்றேன்றாங்க. எதுக்கியா அப்படின்னு கேக்குறேன். இல்ல சொல்றேங்க அப்படின்றாங்க. எஃப் என்ன கேட்டேன், எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களான்னு கேட்டேன். எஃப்ஐஆர் இல்லாம அரெஸ்ட் பண்ண வருவோமா அப்படின்றாங்க. சரி எஃப்ஐஆர் காட்டுங்க அப்படின்றேன். நான் காட்டுறேன் அப்படின்றாங்க. இல்லைங்க எஃப்ஐஆர் காட்டுங்க, என்ன வழக்குன்னு தெரிஞ்சுட்டு நான் வர்றேன், உங்களோட ஒப்ப ஒத்துழைக்கிறேன், ஒண்ணும் இல்ல. ஆனா என்ன வழக்குன்னு சொல்லுங்கன்றாங்க. இல்ல என்ன வழக்குன்னு எங்களுக்கு தெரியல, நாங்க special team, Trichy S P special team உங்களை வந்து அரெஸ்ட் பண்ண சொன்னாங்கன்றாங்க. சரி நான் கோஆபரேட் பண்றேன், நீங்க என்ன வழக்குன்னு கேட்டு சொல்லுங்க. இல்ல என்னுடைய வழக்கறிஞருக்கு நீங்க வந்து என்னோட போன் நம்பர் இருக்கு, வழக்கறிஞர் பேசுங்க, இல்ல என் வீட்டுல இன்ஃபார்ம் பண்ணுங்க. பொதுவா வந்து ஒரு யாராக இருந்தாலும் கைது செய்யும் பொழுது வீட்டுக்கு தகவல் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுடைய குற்றவியல் நடைமுறை சட்டம். அந்த அடிப்படையில சிஆர்பிசி அடிப்படையில நான் வந்து சொல்லணும்னு சொல்றேன். அவங்க சொல்றேன்னு சொல்றாங்க. சரிங்க நான் வந்து ரூமை வந்து செக் அவுட் பண்ணதோட திருப்பி நான் வர்றதுக்கான் இருக்கேன், வீட்டுல ரூம்ல ஏதாவது பொருள் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு நான் வந்துடுறேன். இல்ல இல்ல நீங்க போக கூடாது, நாங்க போற வழியில நம்ம வந்து பாத்ரூம் வந்து போனா கூட போற வழியில போய்க்கலான்றாங்க. சரின்னு சொல்லி முழுசா கோஆபரேட் பண்ணி வண்டியில ஏறலாங்கும் போது உங்க வாகனத்திலே போலான்றாங்க. உங்ககிட்ட தான் டெம்போ டிராவலர் வச்சுக்கீங்களா, உங்க வாகனத்துல போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்ல உங்க வண்டியிலே போகலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது, கொடி இருக்கியா வண்டியில அப்படின்னா கொடி அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது, கொடி இருக்கட்டும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லி வாகனத்துல போறோம். அப்போ ஒரு திருப்பி ஒரு பத்து நிமிஷத்துல உங்க வீட்டுக்கு தகவல் சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. பத்து நிமிஷத்துல என்ன வழக்குன்னு கேட்டு சொல்றாங்க, சொல்ல சொல்லலாம்னு சொல்றாங்க. பத்து நிமிஷம் ஆகுது. நான் கேட்கறேன், ஐயா என்ன வழக்குன்னு சொல்லுங்கன்றேன். என் வீட்டுக்கு தகவல் சொல்லுங்கன்றேன். இல்ல ஒரு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்றாங்க. ஏழு முப்பத்தஞ்சுக்கு கைது பண்ணி வண்டி போயிட்டே இருக்கு. ராஜபாளையம் வருது, ஸ்ரீவில்லிபுத்தூர் வருது, பத்தரை மணி ஆகுது. அப்பவும் கேட்கறேன், ஐயா என்ன வழக்குன்னு சொல்லுங்க, நான் வந்து உங்களை டார்ச்சர் பண்ண விரும்பல, நான் முழுசா ஒத்துழைக்கிறேன், ஆனா என் வழக்கறிஞருக்கு சொல்லணும் இல்ல வீட்டுக்கு சொல்லணும், நீங்க எங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னே தெரியல, இல்ல எங்க கொண்டு வர்றேன்னு அவங்க சொல்லல அப்படிங்கிறாங்க. ஏன் எங்க கொண்டு வரதுன்னா நான் எப்படி வர முடியுங்க அப்படின்னு சொல்லி வாதம் போயிட்டே இருக்கு. இன்ஸ்பெக்டர் இருக்காரு, ஒரு எஸ்ஐ இருக்காரு, ஒரு காவலர் வண்டி ஓட்டுறாரு, பின்னாடி என்னுடைய ஆக்டிங் டிரைவர் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு, என்னோட இன்னோவா கிறிஸ்டா கார்ல வண்டியை கண்ணா அப்படின்னு ஓட்டுறாங்க. அப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, இவங்க என்ன நோக்கம் அப்படின்னு தெரியலன்னு. அப்ப இன்ஸ்பெக்டர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, அநேகமா ரிமாண்டா இருக்காதுன்னு நினைக்கிறேன், உங்க போன்ல இருந்து ஏதோ ஒண்ணு எஸ்பிக்கு தேவைப்படுது, உங்க போனை தான் சீஸ் பண்ண சொன்னாரு, உங்க போன்ல ஏதோ ஒண்ணு அவருக்கு தேவைப்படுது போல இருக்கு துரை, அந்த போனை தான் அவங்க டார்கெட் பண்ணாங்க அப்படின்னாரு. ஏன் போன்ல உங்க எஸ்பி என்னையா தேவைப்பட போகுது, நீங்க வந்து நான் போன்லாம் கேட்கல, அவங்க வச்சிருந்தாங்க, நான் ஒண்ணும் கேட்கல. சரிங்க, நான் வீட்டுல வந்து தனிப்பட்ட முறையில வீட்டுல உள்ள பேசலாம் இருக்கும், உங்க எஸ்பி என்ன பண்ணுவாருங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே திருவள்ளூர்ல அவர் எஸ்பியா இருக்கும்போது இதே மாதிரி பாக்ஸ்கான் வழக்குல நான் திருச்சியில கைது செய்யப்பட்டு திருவள்ளூர் கொண்டு செல்லப்படுறேன். அப்பவும் இதே மாதிரி என்னுடைய ஐபோனு ஒன் பிளஸ் ரெண்டு அலைபேசிகளை பறிக்கிறாங்க. அலைபேசியை பறிச்சு நான் குண்ட சட்டத்துல உள்ள போன பிறகு என் அலைபேசியில் இருந்த தனிப்பட்ட உரையாடல் எடுத்து வெட்டி ஒட்டி பரப்புறாங்க. அது அந்த நேரத்துல திமுக நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துங்கிற நோக்கத்துல பரப்பப்படுது. திமுகவோட ஐடி விங்கிட்ட கொடுத்தாங்க. குறிப்பா சூர்யா பாண்டுவின் அப்படிங்கிற ஒரு ஐடி கொடுத்து ஐடியில கொடுத்து அதை பரப்புறாங்க. அவர் திமுக ஐடி விங் பொறுப்பாளர். அவங்ககிட்ட இருந்து தொடர்ச்சி ஆடியோ வீடியோ ரிலீஸ் ஆகுது. இதனால சமூக சமூகத்துல இருக்கக்கூடிய நற்பெயரை கலங்கப்படுத்துற நோக்கத்தோட அவர் பண்ணுவாருன்னு நான் சொல்றேன். அதனால ஐயா உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல, அவர் சீஸ் பண்ண சொல்லிருக்காரு, நாங்க பண்றீங்க, மத்தபடி நாங்க வந்து போன உங்களுக்கு தர முடியாது அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போறோம். ஒன்றரை மணிக்கு உள்ள போறோம். ஒன்றரை மணிக்கு உள்ள போன பிறகு அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, விக்கிரவாண்டியில நீங்க பேசுனதுல வழக்கு போட்டிருக்க போறேன்னு சொல்றாங்க. எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா எஃப்ஐஆர் போடல. எந்த வழக்குலையுமே எஃப்ஐஆர் போட்டுட்டு கைது பண்ணணும். எஃப்ஐஆர் போட்டுட்டோம். எஃப்ஐஆர் போட்டா கூட ஃபார்ட்டி ஒன் இயர் சம்மன் கொடுக்கணும். ஃபார்ட்டி ஒன் இயர் சம்மன் கொடுக்கல, எஃப்ஐஆரும் போடல. என்ன கைது பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி பண்றாங்க எஃப்ஐஆர். எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி ரெடி பண்ணி எஸ்சி எஸ்டி ஆக்ட்ன்றாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வார்த்தை வந்து இப்படிப்பட்ட வார்த்தை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு, அப்படி எந்த இன்டென்ஷன் கிடையாது. அது ஒரு வசவு சொல்லாக பயன்படுத்தப்பட்டு அது குறித்த வாதங்கள் போயிருக்கிறது. ஆதி திராவிட நலத்துறையிலிருந்து இனிமேல் அந்த வார்த்தையை யாரும் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினால் வழக்கு போடுன்னு இருக்காங்க. இனிமேல் நம்ம பயன்படுத்த போறது இல்லை. இப்போ ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. ஆனா இதுவரைக்கும் அது அகர முதலி என்கிற தமிழ்நாடு அரசுடைய பாடத்திட்டத்துல கூட அந்த வார்த்தை ஒரு வசவு சொல்லாக தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல வந்து கந்த சஷ்டி கவசத்துல இருக்கு, பைபிள்ல இருக்கு. கலைஞர் கருணாநிதி அவர்களே இந்த வார்த்தையை பலமுறை பயன்படுத்தி பயன்படுத்திருக்காங்க, சமூக வலைதளங்களும் பயன்படுத்திருக்காங்க, தன்னுடைய படத்துல வசனமாவும் பயன்படுத்திருக்காங்க. நம்ம நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை இந்த பாடல், இந்த இந்த குறிப்பிட்ட வார்த்தை குறித்து ஒரு பெரிய ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அப்போ அது ஒரு பொது சொல்லாதான் பயன்படுத்தப்பட்டுச்சு, ஒரு திட்டுறதுக்கு ஏசுறதுக்கு தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனா ஒரு இழிவாக ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துற நோக்கத்தோட அது பதிவு செய்யப்படலை. நானும் அப்படி நினைக்கல, நானும் அது அதை அந்த இன்டென்ஷனோட சொல்லல. இப்ப இதை எல்லாத்தையுமே நம்ம நீதிமன்றத்துல சொல்றோம், ஐயா இந்த நோக்கத்தை நாங்க பண்ணணும், நீதிபதி இந்த வழக்குக்கு எஸ்சி எஸ்டி ஆக்ட் பொருந்தாது, அதனால இவ்வளவு ரிமாண்ட் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நாலு பக்கத்துக்கு ரிமாண்ட் ரிஜெக்ஷன் ஆர்டர் கொடுத்து என்னை வந்து விடுதலை செய்யறாரு. இப்ப என்னுடைய வாகனம் திட்டமிட்டு விபத்துக்குள்ளாக்கப்பட்டுச்சு. இது பேசுபடு பொருளாக ஒரு ஒரு சிறை ஒருத்தரை குற்றவாளியா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி அவங்கள காவல்துறை வாகனத்துல கைது பண்ணிட்டு வரணும். காவல்துறை வாகனத்துல கைது பண்ணாம தனிப்பட்ட என்னுடைய வாகனத்துல கைது பண்ணிட்டு வந்து என் வாகனம் முழு புது வாகனம், அப்ப நான் டிஸ்டர்ப் ஆகணும், புதுசா கார் வாங்கியிருக்கியா உன் காரை நொறுக்கி காட்டுறோம்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சவால் விட்டா எப்படி இருக்கும்? அது மாதிரி அதிகார வர்க்கம் ஆஹ் காவல்துறையை பயன்படுத்தி என்னுடைய செல்போனை வந்து ஒரு ஒரு திருட்டு பையன் செல்போனை பறிச்சுட்டு போவான்ல, திருட்டு பையன் செல்போனை பறிச்சுட்டு போனா எப்படி இருக்கும்? பறிச்சுட்டு போய் அவன் ஏதாவது ஒண்ணு அதை வச்சு இல்லீகலா ஏதாவது வேலை பார்த்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி காவல்துறையை பயன்படுத்தி அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணலாம். திமுக தன்னுடைய மாவட்ட செயலரை வச்சு, ஒன்றிய செயலரை வச்சு, திமுகவுடைய பொறுப்பாளரை வச்சு அரசியல் பண்ணலாம். ஆனா அதிகாரியை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது. செல்போனை பறிச்சுட்டு போய் நான் ரிமாண்ட் இருந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் வெளியே வந்துடுறேன், அந்த அடிபட்டதுல வந்து நான் சிகிச்சைக்காக நான் வந்துடுறேன். அந்த கேப்ல இருக்கிற அலைபேசியும் இல்ல, ரெண்டு அலைபேசியும் பறிச்சுட்டாங்க. ஏன்னா எத்தனை முறை அலைபேசி நம்ம வாங்குறது? ஏற்கனவே இருந்த ரெண்டு அலைபேசியும் திருவள்ளூர்ல இதே எஸ்பி அவர்கள் வந்து பறிச்ச அலைபேசியை வாங்க முடியல, இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங் சொல்லி போட்டு வச்சுட்டாரு, தரல. இப்பொழுது திருப்பியும் மறுபடியும் ரெண்டு அலைபேசி, ஒன் ஒரு சாம்சங், ஒரு ஐபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ். அதுல அதை தான் நான் பெரும்பாலும் வந்து யூடியூப்ல அந்த சாட்டைக்கு வீடியோ எடுப்பேன். பெரும்பாலும் நான் வெளியூர் போகும்போது இந்த அதுக்காக தான் அதை வாங்கினது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி, ஒரு கேமரா மாதிரி அதை அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கேமரா வாங்குறதுக்கு ஒரு போன் வாங்கினோம்னா அதை அதுலயே நம்ம பயன்படுத்திக்கலாங்கிற நோக்கத்தோட தான் அதை வாங்கினேன். ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்டா நினைச்சு வாங்கினேன். ஆனா அதையும் பறிச்சு வச்சுக்கிட்டு இப்போ போனுனால எதையுமே பேச முடியல. இப்போ ஒரு வாரம் கழிச்சு தான் நான் வந்து ஒரு வழக்கறிஞர் அழைச்சு பேசி உங்களை சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள்லாம் உங்க போன்ல இருந்து வெளிவருது, வெட்டி ஒட்டி அதுல தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எனக்கும் களங்கத்தை ஏற்படுத்துங்கிற நோக்கத்தோட இந்த ஆடியோ பரப்பப்படுது. இப்ப இந்த ஆடியோடைய பின்னணி என்பதை தாண்டி நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாட்டுல இந்த அரசியலைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய விரும்புகிறதா? தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்துக்கு வந்துதான் இது நடைபெறுகிறதா? இது ஆரோக்கியமான அரசியலா? முதல்ல ஒரு அதிகாரிட்ட என் செல்போன் போது அந்த செல்போன்ல என்னுடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான்ட்ட நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கிட்ட நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொது வெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது?
இப்ப நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஊழல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கேன், ஒரு போதைப் பொருள் கடத்தல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கேன், இல்ல வந்து சமீபத்துல தமிழ்நாட்டுல இந்த ஒரு நடந்த ஒரு கொலையில நான் சம்பந்தப்பட்டிருக்கேன் அப்படின்னா அந்த போனை சீஸ் பண்ணி அதனுடைய ஆடியோக்களை வீடியோக்களை இல்ல வந்து யார்ட்டையாவது பேசிட்டான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதை கூட வெளியிடுவதற்கான உரிமை உங்களுக்கு இல்ல, அது நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கணும். அப்படி ஒரு கொலை வழக்குலயோ போதைப் பொருள் வழக்குலயோ இல்ல வந்து குற்ற சம்பவத்திலேயோ ஈடுபட்டிருந்தா அந்த அலைபேசியை பறிச்சு வச்சு அந்த அலைபேசியில ஏதாவது குற்ற சம்பவம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருந்தான்னு பார்க்கலாம். பாடியது தேர்தல் பிரச்சார மேடையில தமிழ்நாட்டுடைய எல்லா யூடியூப் சேனல்லையும் என்னுடைய ஸ்பீச் வந்துருச்சு. நாம் தமிழ் கட்சி எடுத்து போட்டிருக்காங்க, தாய் தமிழ் போட்டிருக்காங்க, பல்வேறு யூடியூப் சேனல் எடுத்து போட்டாங்க. அப்போ அது வந்து அந்த பேச்சு அப்படியே அவைலபிள் இருக்கு, யாரும் டெலிட் பண்ண போறது இல்லை. அந்த வழக்குக்கும் இந்த போனுக்கும் சம்பந்தமே இல்லை. நான் விசாரணைக்கு முழுமையா ஒத்துழைச்சேன். காவல்துறையை நான் நம்பினேன். காவல்துறை என்ன சொல்றாங்க, உங்க போன்ல இருந்து ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்றாங்க. வீட்டுல இருந்து யாரும் வரல, அப்போ உள்ள உட்காந்துருக்கேன், ஆதார் கார்டு உங்க உங்க பாஸ்வேர்டு சொல்லுங்கன்றாங்க. நானே கொடுங்க, நான் போட்டு தரேங்கிறேன். அப்ப நான் பாஸ்வேர்டு போடுறேன், அதை எப்படி பார்த்து வச்சுக்கிறாங்க. அந்த பாஸ்வேர்டு ரெண்டுக்கும் ரெண்டு போனுக்கும் ஒரே பாஸ்வேர்டு தான். அந்த பாஸ்வேர்டை போட்டு என் மொபைல ரெக்கவரி சாஃப்ட்வேர் போட்டு ரெக்கவரி பண்ணிருக்காங்க. நம்ம எவ்வளவு எல்லாரும் கேக்குறாங்க, எதுக்கு நீங்க வந்து இத்தனை ஆடியோக்களை வீடியோக்களை வச்சிருந்தீங்க, எத்தனை அன் சீமான் பேசின குரல் பதிவுலாம் வச்சிருந்தீங்க? அந்த குரல் பதிவுகள் முழுக்க முழுக்க எடிட் செய்யப்பட்டிருக்கு. இப்ப எல்லாரும் செல்போனுக்கு வந்து ஒரு யாராவது ஒருத்தர் குரல் பதிவு போட்டா உடனே உடனே அழிச்சிட்டு உடனே உடனே வாட்ஸ்அப் கிளீன் பண்ணிட்டு வச்சுட்டு இருப்பீங்களா? அதாவது இன்டென்ஷனோட குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவன் தான், இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடக்கூடியவன் தான் தன்னுடைய இதை வந்து அழிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப அழிச்சா கூட என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப் அழிச்சா கூட வாட்ஸ்அப்பை திருப்பி வந்து ரெக்கவரி பண்ண முடியும். போனையே ஃபேக்டரி ரீசெட் பண்ணா கூட திருப்பி ரெக்கவரி பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் வந்து சைபர் கிரைம் இருக்கு. சைபர் கிரைமுடைய வேலை என்ன தெரியுமில்ல, இது போல யாராவது தனிப்பட்ட நபருடைய உரையாடலையோ அலைபேசியவோ ஒட்டு கேட்டா அதை தடுக்க வேண்டிய சைபர் கிரைம். ஆனா என்னுடைய செல்போனை எடுத்து திமுக ஐடி கிட்ட கொடுத்து ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டர் எடுக்கிறாரு, அது டிஎஸ்பி கிட்ட போடுது, ஐஓ அவர் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரு, அவர் எஸ்பி கிட்ட கொடுத்துருக்கலாம். எஸ்பி இருந்து இந்த ஆடியோ வந்து திமுகவுடைய ஐடி விங்கை சார்ந்த நபர்களுக்கு போகுதுன்னா இது எந்த மாதிரியான நாடு? நீங்க பாஜகவை பத்தி பாசிசம்னு சொல்றீங்க. தனிப்பட்ட நபர்கள், அரசுக்கு எதிராக செயல்படக்கூடியவர், அரசை கேள்வி கேட்பவர்கள், பாஜகவை கேள்வி கேட்பவர்கள், இவர்கள் எல்லோரையும் பாஜக முடக்குகிறது, அவர்களை தனி மனித சுதந்திரத்தை பாதிக்கிறது, அவர்களை இழிவுபடுத்துகிறது. இதற்கு பெயர் தான் பாசிசம். ஆனந்த் டெல்டும்டே, கௌரி லங்கேஷ், அதே போல வந்து இங்க ஸ்டான் சாமி, இவர்களையெல்லாம் முடக்குகிறது என்று சொல்றீங்க. நீங்க பாஜகவை பாசிசம் என்று சொல்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? முதல்ல பாஜக பண்றதை விட பல மடங்கு மேல நீங்க பண்றீங்களே. பாஜக கூட பாஜக தான் வந்து இடி விட்டுச்சு, ஐடி விட்டுச்சுன்னு சொன்னீங்க. பொன்முடி வீட்டுக்கு ஐடி வந்தது, ஏவா வீட்டுக்கு வந்தது, செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டுக்கு வந்தது, ஜெகத் ரட்சகன் வீட்டுக்கு வந்துச்சு, அண்ணா நகர் கார்த்தி வீட்டுக்கு வந்துச்சு. இவங்களுடைய அலைபேசி எல்லாம் அந்த அமலாக்கத்துறைக்கும் வருமான வரித்துறைக்கும் போயிருக்கும்ல.
அந்த அலைபேசி உரையாடலை எடுத்து வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ வெளியே விட்டா நீங்க என்னென்ன பேசியிருப்பீங்க, எவ்வளவு கொதிச்சிருப்பீங்க. ஜனநாயக துரோகம், இது மக்களாட்சிக்கு எதிரானது, தனி மனித சுதந்திரத்துக்கு எதிரானது, இப்படி ஒரு எவிடன்ஸை எடுத்து வெளியே விடுவதா? ஏன் செந்தில் பாலாஜியுடைய தனிப்பட்ட உரையாடல்கள்ல அவர் யார்ட்டையும் பேசியிருக்க மாட்டாரா? ஜெகத்ரட்சகனுடைய அலைபேசி இருக்கும்போது அவருடைய உரையாடல்கள் யார்ட்டையும் இருக்காதா? ஏவாவுடைய செல்போன்ல யார்ட்டையும் தனிப்பட்ட உரையாடல் இருக்காதா? எல்லாருடைய அலைபேசியிலும் தனிப்பட்ட முறையில அலைபேசிங்கிறதே பிரைவசி தான். ஒரு பெரிய குற்றவாளி அந்த குற்றம் அப்படின்னா அவன் அலைபேசியை பயன்படுத்தி அவன் யார்ட்டையாவது இது பண்ணிருக்கானா, ஹேக் பண்ணிருக்கானா, இல்ல ஏதாவது தப்பு பண்ணிருக்கானான்னு பாக்குறதுக்கு அலைபேசியை பறிச்சு வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா இந்த குற்றத்துல இது குற்றமே இல்லை. முதல்ல இது ஒரு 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 freedom of speech article nineteen A படி இது கருத்து சுதந்திரம். அந்த கருத்து சுதந்திரம் அப்படின்னா எனக்கு வந்து நீதிமன்றம் வந்து என்னை வந்து பண்ண ஜாமீன்ல கொடுக்குறாங்க, நீதிமன்றம் வந்து என்னை வந்து தண்டிக்க முடியாது, இவரை சிறைப்படுத்த வேண்டிய தேவையில்லைன்னு சொல்றாங்க. சிறைப்படுத்த முடியாது, அந்த சிறை இது வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னு எப்படியாவது அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திட்டீங்க. இந்தியாவினுடைய உச்சபட்ச அமைப்பு என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு முகமை. எங்களுடைய வீட்டுகளுக்கு ரைடு வந்தாங்க. என்னுடைய வீட்டுக்கு, தம்பி இடும்பாவனம் கார்த்தி வீட்டுக்கு, சகோதரர் மதிவாணன் வீட்டுக்கு, தம்பி தென்னகம் விஷ்ணு வீட்டுக்கு, இன்னும் சில வீட்டுக்கு ரைடு வந்தாங்க. அது ஒரு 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 பர்டிகுலர் சஸ்பெக்ட் கிட்ட நாங்க பேசியிருக்கோமா அப்படின்னு அவங்களுக்கு போன தவறான தகவலின் அடிப்படையில எங்க கிட்ட வந்தாங்க. ஆனா நாங்க ஒரு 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 எங்க கான்டாக்ட்ல நாலாயிரம் கான்டாக்ட் இருக்கு. யார் யாரோ பேசுவாங்க, வாழ்த்துவாங்க, அன்பை பகிர்ந்து கொள்வாங்க. அப்படி ஒருத்தர் பேசியிருக்காரு. ஆனா எங்க கிட்ட அவர் தப்பா பேசல. அப்ப அவரு என்ன பேசினான்னு கேட்கறதுக்காக எங்களை அழைச்சு பேசுறாங்க. எங்களோட ரெண்டு அலைபேசியும் அவர்கிட்ட என்ஐஏ அதிகாரிகள் வாங்கினாங்க, கண்ணு முன்னாடி வாங்கினாங்க. வாட்ஸ்அப் உரையாடல்களை பார்த்தாங்க, ரெண்டு அலைபேசிலையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு கையில திருப்பி கொடுத்துட்டாங்க. என்ஐஏ அதிகாரிகள் கைது செய்து எங்களை வந்து விசாரித்து எங்களுடைய அலைபேசிகளை வந்து பார்த்து அவங்க அதுல இருந்து இதை எடுத்துக்கிட்டு கூட ஒரு ஆடியோ வெளிவரல. ஒரு இடத்துல கூட கண்ணிய குறைவாகவும் அவங்க வார்த்தைகளை விடல, கண்ணிய குறைவாகவும் நடத்தல, தவறான வழக்குகளையும் போடல. அலைபேசியை எடுத்த பிறகும் கூட அந்த அலைபேசியிலிருந்து ஒரு உரையாடல் வெளிவரல. அந்த என்ஐஏ அதிகாரிகள் இருக்கக்கூடிய கண்ணியம் தமிழ்நாடு காவல்துறை இல்லையா? என்ஐஏ வந்து உச்சபட்சமான சர்வாதிகாரம் சொல்றீங்க. என்ஐஏ சர்வாதிகாரமா இல்லை தமிழ்நாடு காவல்துறையின் பேர்ல இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் நீங்கள் செய்வது சர்வாதிகாரமா? இந்த அதிகாரி அதிமுக ஆட்சியில் இருந்தாரு, இப்ப திமுக ஆட்சி, நாளைக்கு ஆட்சி மாறலாம். அதிகாரி குறை சொல்லல, இந்த அதிகாரியை யார் இயக்குறது? இந்த அதிகாரி இப்ப இன்னைக்கு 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 திமுக வேலை பார்க்கறாரு, நாளைக்கு நாம் தமிழ் கட்சி வந்தா நாம் தமிழ் கட்சிக்கு வேலை பார்ப்பாரு. ஆட்சி மாறும்ல, ஆட்சி மாறும்ல. நாளைக்கு ஆஹ் வந்ததுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் செல்போனையோ இல்ல வந்து சபரீசன் அவருடைய செல்போனையோ இல்ல திமுக குடும்பத்தை சார்ந்த யாருடைய செல்போனையும் எடுத்து ஒரு ஆடியோ வெளிவந்தா அது எவ்வளவு தப்பா போயிடும். அந்த அரசியலை ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி விரும்புவதில்லை. இப்ப கூட நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அதிகாரியோ யாரோ நம்மளை விமர்சனம் பண்ணி நம்மளை இழிவுபடுத்தி நம்மளை அவதூறுபடுத்தும் நோக்கத்தோடு ஆடியோ வீடியோ வெளியிடட்டும், ஆனா அவங்கள நம்ம பேச வேண்டிய தேவை கிடையாது. அவங்க நம்மளுடைய இலக்கு கிடையாது.
அவர் அவதூறு பரப்புறாங்க நம்மளும் அவதூறு பரப்பக்கூடாது. அவர் தீமை செய்யறாங்க நம்மளும் தீமை செய்யக்கூடாது. அப்படி நான் உங்களை உருவாக்கல. அப்படி யாராவது நம்ம தம்பிமார்கள் தனிப்பட்ட முறையில யாரை பத்தி எழுதினாலும் உடனடியாக தடுத்து நிறுத்துங்க, அவங்களை எழுத சொல்லாதீங்க. நாம நம்ம அரசியலை பேசுவோம், மக்களுக்கான பிரச்சனை பேசுவோம், மின்கட்டண உயர்வு குறித்து பேசுவோம், பரந்தூர் விமான நிலையம் குறித்து பேசுவோம், இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நடக்கக்கூடிய கஷ்டங்கள், கனிம வள கொள்ளைகளை, ஆத்துமணல் கொள்ளைகளை, இது குறித்து பேசுங்களுடைய தனிப்பட்ட முறையில யாரை பத்தியும் பேச வேண்டிய தேவையில்லைன்னா அண்ணன் சீமான் வந்து அன்பு கட்டளை விட்டுருக்காரு. அந்த மாண்பு கூட தமிழ்நாட்டு திமுகவுக்கு, திமுகவை சார்ந்தவர்களுக்கு, திமுகவுடைய இணையதள பொறுப்பாளருக்கு இல்லையா? இந்த உரையாடல் மூலமாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? எதை வீழ்த்திட முடியும்? இவ்வளவு பெரிய பேர் இயக்கத்தை, ஒரு தமிழ் தேசிய கோட்பாட்டை ஏற்றுக்கிற இயக்கத்தை ஒரு நாலஞ்சு ஆடியோ வச்சு வீடியோ வச்சு ஒரு பொய்யான உரையாடல் வெட்டி ஒட்டி பரப்புவதன் மூலமாக வீழ்த்திட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்களா? அந்த இடத்துலதான் உங்க தோல்வி தொடங்குது. தமிழ் தேசியம் பேசுற எங்களை நீங்கள் திராவிடம் பேசுங்க, ஐயா கலைஞர் கருணாநிதி சாதனைகளை பேசுங்க, ஐயா ஸ்டாலினுடைய சாதனையை பேசுங்க, உங்களுடைய சின்னவர் ஐயா உதயநிதியோட சாதனையை பேசுங்க, திமுகவுடைய மூன்றாண்டு ஆட்சி சாதனையை பேசுங்க, இல்ல திராவிட இயக்கத்துடைய சாதனையை பேசுங்க. இதுதான் உங்களுக்கு வந்து சரியானதா இருக்குமா? இல்ல நீங்க வந்து உங்களை எதிர்த்து யாரு பேசினாலும் அவனை வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணி அவனை அவனுடைய அவனுடைய குணாதிசயங்களை கேள்விக்குறியாக்கி, பாத்தீங்களா இவங்க எப்படி பண்றாங்க பாத்தீங்களா, இப்ப பண்ணதுனால நாங்க என்ன நாலாயிரம் ஐயாயிரம் கோடி சொத்து சேர்த்துட்டோமா, இல்ல யார்ட்டையாவது இல்லீகலா வந்து கான்டாக்ட் வச்சிருக்கோமா, இல்ல போதைப் பொருள் வியாபாரிகளோட தொடர்பு இருந்தோமா, இல்ல தமிழ்நாட்டுல கனிம வள கொள்ளை கான்ட்ராக்டோட தொடர்பு இருந்தோமா, இல்ல இதெல்லாம் சர்வதேச பிரச்சனை என்ன, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக ஏதாவது பேசிட்டோமா, இல்ல தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு எதிராக ஏதாவது பேசிட்டோமா, இல்ல என்ன நடந்துச்சு, இந்த ஆடியோடைய பின்னணி என்ன? ஒண்ணும் கிடையாது. சும்மா அந்த நேரத்துக்கு ஒரு பரபரப்பை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு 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 இதை கிரியேட் பண்ண பாக்குறாங்க. ஒரு கிரியேட் பண்ணி இவங்களை வந்து வீழ்த்திடணும்னு நினைக்கிறீங்க. அது ஒருபோதும் நடக்க போறது இல்லை. நான் உங்களோட வைக்கிற கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சு இது நடக்கிறதா, இல்லை உங்கள் பெயரை பயன்படுத்தி ஒட்டுமொத்தமான திமுகவையும் குழிக்குள்ள போட்டு மூடணும் அப்படிங்கிறதுக்காக யாரும் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. இந்த ஆடியோ எல்லாம் saattai duraimurugan எப்படி வந்தது? அவர் ரெக்கார்டு போட்டு வச்சிருந்தாரு, அவர் உள்ள வச்சிருந்தாரு, அதுலதான் வெளி வந்துருச்சு. செல்போனை பறிச்சு ஒருத்தன் வச்சுக்கிட்டான். செல்போனை பறிச்சு வச்சுக்கிட்டு நான் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்குன்னு சொல்லி என்னோட பாஸ்வேர்டு கொடுக்குறேன். நியாயப்படி அந்த என்ன சொல்றாங்க, பதிவேற்றமாயிருக்கா? அதாவது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல பாடப்பட்ட பாடல் உங்க செல்போன்ல எதுவும் பதிவேற்றம் பண்ணப்பட்டிருக்கா, இல்ல உங்க செல்போன்ல இருந்து பதிவிறக்கம் பண்ணிருக்கா, டவுன்லோட் அப்லோட் பண்ணிருக்கா, பாக்குறதுக்காக தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு விசாரணை அதிகாரி மரியாதைக்குரிய டிஎஸ்பி ஆனந்த் சொல்றாரு. நான் நம்பினேன். இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு, எஸ்பி வந்து உங்கள்ட்ட போன்ல ஏதோ ஒண்ணு விரும்புறாருங்க அப்படின்னு. நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த எஸ்பி வந்து இதைத்தான் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். நாங்க தப் அதாவது மடியில வந்து கணம் இருந்தா தான் வடியில பயம் இருக்கும். மடியில தான் கணம் இல்லையே. இதுல இந்த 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 ஆடியோலாம் நாங்க வீழ்ந்துருவோம், நாங்க சோர்வடைஞ்சு படுத்து தூங்கிருவோம், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. நாங்கள் இதை சட்ட ரீதியாக எடுத்துக்கொள்ள, இது போன முறை திருவள்ளூர்ல நான் விட்டுட்டேன். சரி போதுகளே விட்டு ஆடியோ விட்டாங்க, எட்டு மாசம் ஆனதுனால குண்டாஸ் வந்து வெளியே வந்து உடல்நிலை பாக்குறதுக்கு சரியா போச்சு. இது நீதிமன்றத்துக்கு செல்ல இருக்கிறோம். இந்திய ஆவண சட்டத்தின் அடிப்படையில, புதிதாக வந்திருக்கிற ஆவண சட்டத்தின் அடிப்படையில தனி நபருடைய ஆவணங்களை திருடி வெளியிடுவது, சமூக வலைதளங்கள் வெளியிடுவது மாபெரும் குற்றம். அது மூணு வருஷம் தண்டனை இருக்கு. நான் ஒன்னும் இந்த ஆடியோ விட்டதுனால எனக்கு என்னமோ வந்து நான் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா வருது, நான் ஒரு எஸ்பியா இருந்து ஏன் ஆடியோ வெளி வந்திருந்தா ஐயோ நமக்கு ஜேசி ஆகுறது போயிருமே, நமக்கு டிஐஜி ஆகுறது போயிருமே, நமக்கு ப்ரொமோஷன் கட்டாயம்னு பயப்படலாம். இல்ல நான் ஒரு ஒரு பெரிய எம்எல்ஏவா இருந்து அது சம்பந்தப்பட்ட ஆடியோ வந்தா எம்எல்ஏ பதவி தூக்கிடுவாங்களோ, அடுத்த முறை மக்கள் ஓட்டு போடாம போயிருவாங்களோன்னு பயப்படலாம். நான் ஒரு எம்பியா இருந்து என் ஆடியோ வெளி வந்திருந்தா, நான் சம்பந்தப்பட்ட ஆடியோ வெளி வந்திருந்தா மக்கள் நம்மளை வந்து வெறுத்துருவாங்கன்னு பயப்படலாம். இப்ப நான் ஒரு அமைச்சரா இருந்து ஒரு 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 வீடியோ வந்துச்சு, ஆடியோ வந்துச்சுன்னா நான் வந்து பயப்படலாம். அமைச்சரா இருந்து தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் ஒரு வீடியோ வந்துச்சு கடந்த ஆட்சியில, வீடியோ வந்த பிறகு தான் அவருக்கு அதிக ஓட்டுகள் வந்து இப்பதான் அவர் கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்கும் போய்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் அவங்க கவலைப்படவே இல்லை. ஒரு தனிப்பட்ட காணொலி தனிப்பட்ட ஆடியோனால எந்த தனிநபருடைய வாழ்க்கையும் வீழ்த்த முடியாது. என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பம், என் பிள்ளைகள், என் அப்பா அம்மா, என் உறவுகள், என்னுடைய நண்பர்கள், நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க கொடுக்குற யோக்கிய பட்டத்தை வாங்கி என் வீட்டுல நான் சர்டிபிகேட் போட்டு மாட்ட போறதும் இல்லை. நீங்க கொடுக்குற யோக்கியம் பட்டத்தினால எனக்கு வந்து ஐயோ saattai duraimurugan என்னது இப்படிப்பட்ட ஆடியோவில் பேசிவிட்டாரா, சப்ஸ்கிரைப் அவரை வந்து உடனடியாக யூடியூப் சேனலை தடை செய்யுங்கள் அப்படின்னு வந்து யூடியூப் நிர்வாகம் சொல்லிட போதா, ஐயோ saattai duraimurugan ஆடியோ வெளி வந்திருக்கா, இனிமேல் அவருடைய சேனலை யாரும் பார்க்க கூடாது அப்படின்னு கண்ணை முடிக்க போறாங்களா? இல்ல saattai duraimurugan வீடியோ வந்துச்சா ஐயோ ரோட்ல போகும்போது நான் கண்ணை மூடிட்டு போயிருவாங்களா? அப்படி சமூக குற்றவாளியா நாங்க? எங்க சமூக குற்றம் பண்ணவன்லாம், கோடி கோடியா கொள்ளையடிச்சவன்லாம், ஆத்து மணலை அள்ளி வித்தவன், கனிம வளத்தை கொள்ளையடிச்சவன், போதை பொருள் வித்தவன், பல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபட்டவன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு ஹம்மர் கார்லயும் பார்ச்சூனர் கார்லயும் போய்கிட்டு இருக்கான். இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக எட்டு வழக்குகள் வாங்கியும் முன்னூத்தி முப்பது நாட்கள் சிறைப்பட்டும் கூட எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக உழைப்பு நிக்கிற நாங்க எதுக்கு கூனி குறுகணும்? நாங்க எதுக்கு வந்து பயந்து ஒளியணும்? நாங்க எதுக்கு சோர்வடையணும்? எங்க காணோம்? ஏன்னா ட்ரீட்மெண்ட் வந்திருக்கேன்டா, ட்ரீட்மெண்ட்ல இருக்க வந்து பேசக்கூடாதுன்னு மருத்துவரே சொன்னாரு. இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து இதை பேசணுங்கிறதுக்காக தான் பேசுறோம். மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்குரிய கவனத்துக்கு நான் சொல்ல வருவது ஒண்ணுதான். கண்டிப்பா நீ என்னுடைய காணொலியை பாப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா உங்க கட்சிக்காரனுடைய காணொலி நீங்க பார்க்க போறது இல்லை. அவங்க உங்களை பத்தி பேசுறதே இல்லை. அவங்க முழுக்க முழுக்க சீமான் பத்தி தான் பேசுறாங்க. ஆனா நீங்க அதை பாக்குறது இல்லைன்னு எனக்கு தெரியும். என்னுடைய காணொலி நீங்க பாப்பீங்க. நாம வந்து இதே திமுக அனைத்து சாதியும் அர்ச்சகரான சட்டம் கொண்டு வந்து நம்ம பாராட்டுறோம். திமுக நல்லது செஞ்சா பாராட்டுறோம். ஆனா திமுக கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தோல்வி அடைஞ்சிருச்சு, அதை விமர்சிக்கிறோம். பரந்தூர்ல திமுக தோல்வி அடைஞ்சிச்சு, விமர்சிக்கிறோம். திமுகவோட தேர்தல் அறிக்கையில விவசாய நிலங்களை வேறு பயன்பாட்டுக்கு எடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க, ஆனா எடுக்கிறாங்க. விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுறாங்க. இதை கண்டிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இடிப்பார இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்கிற வள்ளுவருடைய வாக்கிற்கு ஏற்ப நாம இதை விமர்சிக்கிறோம். விமர்சிக்கவே கூடாது அப்படின்னா நீங்கள் அண்ணாதுரை வெளிவந்தவர்கள். அண்ணாதுரை தான் இந்த கட்சியை வந்து கட்டமைச்சாரு. மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கும் மனம் உண்டுனாரு. மாற்று கட்சிக்காரனையும் மதிக்க வேண்டும், மாற்று கட்சிக்காரனுடைய கருத்துக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்று எதிர்கட்சிகளை மதித்தாரு. காமராஜருடைய தோல்வியின் போது கூட அண்ணாதுரை அண்ணாதுரை வருத்தப்பட்டான்னு சொல்லுவாங்க, காமராஜர் தோத்து போயிட்டாருன்னு. காமராஜர் தோக்கடிக்க தான் நிக்கிறாங்க. ஆனாலும் காமராஜருடைய தோல்வியை அண்ணாதுரையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது வரலாற்று பதிவு. காமராஜர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு. முத்துராமலிங்கர் இறந்த பொழுது அண்ணாதுரை போய் நின்னாரு. எதிர்கட்சிக்காரர்களை அனுசரிச்சு போனாரு, எதிர்கட்சிகளை மதித்தாரு. மாட்டாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுனாரு. நீங்க மாட்டாந்தோட்டத்து மல்லிகையில நசுக்கி போடணும்னு நினைக்கிறீங்களே, இது உண்மையிலே அண்ணாதுரை வழிவந்த கட்சி தானா? இது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் தானா? தமிழ்நாட்டுடைய ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், நேர்மையானவர்கள், ஜனநாயகவாதிகள் எல்லோற்றையும் நான் கேட்கிறேன். மரியாதைக்குரிய தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னுடைய கைது கண்டனம் தெரிவித்தார். அவருடைய பார்வைக்கு நான் கொண்டு வரேன். அதே போல தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள், ஐயா ஹெச் ராஜா அவர்கள், அண்ணன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள், ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், எல்லோருக்கும் நான் சொல்றோம். நாளைக்கு எனக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கலாம். உங்கள் அலைபேசியிலும் பறிக்கப்படலாம், உங்கள் அலைபேசியிலிருந்தும் ஆவணங்கள் திருடப்படலாம், உங்கள் அலைபேசியிலிருந்தும் உரையாடல்கள் வந்து வெட்டி ஒட்டி ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேவலமாக பரப்பப்படலாம். இதை கலைஞர் கருணாநிதியே செய்யாத அரசியல். கலைஞர் அவர்கள் மீது எங்களுக்கு தனிப்பட்ட முறையில பகை கிடையாது, தத்துவ ரீதியான பகை உண்டு. எங்கள் இனத்தும் சாகும் போது அவர் வேடிக்கை பார்த்தாங்கிற ஒரே ஒரு கோபம் தான் கலைஞர் கருணாநிதி மீதான கோபம். ஆனா கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட அண்ணன் சீமான் அவர்களை, அண்ணன் அமீர் அவர்களை அந்த நேரத்துல கைது பண்ணாரு. அவர் கூட அலைபேசி எடுத்து வச்சு ஆடியோவை வெளியிடுங்கன்னு சொல்லல. திமுகவில் இருக்கக்கூடிய நல்லவங்க இருக்காங்க, திமுக ஒரு சில நல்லவங்க, அவங்க சொல்லுவாங்க, கலைஞர் அவர்கள் காலைல எந்திரிச்ச உடனே யார் யாரெல்லாம் நம்மளை திட்டிருக்கான்னு பாரு, என்னப்பா இவன் நம்மளை திட்டவே இல்லப்பா, இவன் திருந்திட்டானா, இவன் இப்ப திட்டினாதான் நம்மளை பத்தி நாலு பேர் திட்டுன்னு நினைப்பாரான். வாழ்த்துறவனை விடு, அவன் அடிமை, அவன் இந்த வாழ்த்துவன், அதெல்லாம் வாழ்த்துறவனது கவலைப்பட, வாழ்த்துறவனை வந்து அவருக்கு பிடிக்காதான். யார் திட்டுறா அவன் தான் ஏன் நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்கான், நம்மளை திட்டி திட்டி அவன் வளரல, நம்ம வளர்றோம், நம்மளை பத்தி அவன் தினமும் பேசி பேசி நம்மளை நம்மளை இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியா இருக்கும் போதும் ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் கலைஞரை நாலு பேர் விமர்சிக்கணும்னு நினைப்பாரான். அப்படிப்பட்ட ஒரு அவர்கிட்ட இருந்து வந்த கட்சி நீங்க யாருமே திட்டக்கூடாது. எவன் திட்டினாலும் பிடிச்சு உள்ள போட்டு அசசன் பண்ணு, எவன் நமக்கு எதிரா இருந்தாலும் அவனை கேவலப்படுத்து அசிங்கப்படுத்து அப்படிங்கிறது எந்த மாதிரியான அரசியல்? முதல்ல மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சர்வாதிகாரின்னு அவங்களுக்கு ஒரு பேர், பட்டப்பேர், இரும்பு பெண்மணி. ஏன்னா அவங்க போல்டா முடிவெடுப்பாங்க. யாரா இருந்தாலும் அவங்களை யார் பேசினாலும் ஜெயலலிதாவை ஏத்து பேசவே முடியாதுங்க, டக்கு டக்குன்னு பிடிச்சு உள்ள போட்டுருவாங்க. நாங்க ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போதுதான் பத்து வருஷம் ஜெயலலிதா அவர்கள் எதிர்த்து சீமான் பேசினார். நாம் தான் முயற்சி பேசி ஒரு தடவை கைது பண்ணாங்க. அவங்களும் கைது பண்ணாங்க, கோவனை கைது பண்ணாங்க. இதே மாதிரி பாட்டு பாடினதுக்காக பாடகர் கோவனை ஆஹ் ஊருக்கு ஊரு டாஸ்மாக்கு தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ் தோட்டத்துல கொண்டாட்டம்னு பாட்டு போட்டதுக்காக கோவன் மீது வழக்கு போட்டு குண்ட சத்தம் போட்டாங்க. ஆனா கோவனுடைய செல்போனை பறிச்சு அந்த ஆடியோ வெளியிடல. ஜெயலலிதா அவர்கள்ட்ட இருந்த கண்ணியம், ஐயா கலைஞர் இருந்த கண்ணியம், அண்ணாதுரையில் இருந்த கண்ணியம் ஏன் உங்ககிட்ட இல்லாம போச்சு? இல்ல உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாம யாரோ ஒரு சுய தேவைக்காக இது நடக்கிறதா? உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும், பதவி உயர்வு வாங்கணும், இத மாதிரி எல்லாம் பண்ணிதான் பதவி உயர்வு வாங்கணுமா? இதுக்குதான் படிச்சானா? பாரதியார் சொல்றாரு, படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்றாரு. இன்னைக்கு நடந்தது உங்களுக்கு நடக்காதுன்னு நினைக்காதீங்க. என் குடும்பத்தை பேசுனீங்க, என்ன பேசுனீங்க, உங்களை பேசுறதுக்கு ஒரு நொடி ஆகாது. ஆனால் அந்த அரசியலை செய்ய நாங்க வரல. எங்களை எதிர்ப்பவனுக்கும் சேர்த்த அரசியல், எங்களை வெறுப்பவனுக்கும் சேர்த்த அரசியல் பண்ணத்தான் சீமான் அவர்கள் எங்களை உருவாக்கியிருக்காங்க. நான் வெளியிட்டிருக்கிறேன், நானும் ஆடியோ வெளியிட்டிருக்கிறேன். எந்த மாதிரி ஆடியோ தெரியுமா?
திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் நாங்குநேரியில வேலை வாங்கி தர்றதா சொல்லி ஒரு அறுபத்தஞ்சு பேரை ஏமாத்திடுறாரு. அந்த அறுபத்தஞ்சு பேருடைய மன குமுறலையும் ஆடியோவை வெளியிட்டேன். அதுக்கு பிறகு அந்த திமுகவுடைய நாங்குநேரி ஒன்றிய செயலாளர் என்ன பண்றாரு, அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறாரு. இதுதான்டா சமூகத்துக்கான பணி. ஆடியோ வெளியிடலாம், அந்த ஆடியோனால நல்லது நடக்கணும் சாமானிய மனிதர்களுக்கு. இப்ப என் ஆடியோ வெளியிட்டதுனால ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்ல, உங்க உங்களுக்கோ உங்கள் சார்ந்தவர்களுக்கோ ஒரு நன்மை நடக்க போறது இல்ல. அப்புறம் எதுக்காக உங்களுடைய தனிப்பட்ட வன்மத்தை, பகையை, வெஞ்சன்ஸ தீர்த்து கொள்ள அருவருப்பான அரசியலை கையில் எடுத்திருக்கீங்க. இந்தியாவில் எந்த கட்சியும் செய்யாத அரசியலை கையில் எடுத்திருக்கீங்க. இது உங்களுக்கே எதிர்வினையாக போக போறது. லீகலா ஸ்ட்ராங்கா நாங்க கொண்டு போறோம், யாரையும் விட போறது இல்ல. நாம் தமிழர் கட்சி தனியாக சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க, நான் தனியாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறேன். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த விவகாரத்தை கொண்டு போவோம். அதற்கு தமிழ்நாட்டுடைய ஊடகவியலாளர்கள், நேர்மையானவர்கள், ஜனநாயகவாதிகள், எதிர்கட்சிகள், மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் அண்ணாமலை அவர்கள், அதே போல ஹெச் ராஜா அவர்கள், தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் எனக்கு நிக்க வேண்டும். நீங்க ஏன்னா எனக்கு நடந்து நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், யாருக்கு நடக்கலாம், ஏன் திமுக காரருக்கே நடக்கலாம்ல. இப்ப திமுக சார்ந்த ஒருத்தருக்கு அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திமுக எதிர்த்து பேசினா திமுக காரத்தை சார்ந்தவங்களே பண்ணலாம். இன்னைக்கு ஒரு எஸ்பி பண்ணிட்டாருன்னு விட முடியாது. தமிழ்நாட்டுல முன்னூத்தி அறுபது எஸ்பி இருக்காங்க. இந்த எஸ்பி பண்ணிட்டாரு அப்படின்னு இன்னொரு பத்து எஸ்பி இதே மாதிரி பண்ணுவாங்க. நீங்க ஒரு பெரிய கொலை வழக்குங்க. அந்த கொலை வழக்குல எப்படி திட்டம் தீட்டினாங்க, ரெண்டு பேர் பேசிட்டாங்க. அந்த ஆடியோ எடுத்து வெளியிட்டா, ஏ என்னப்பா இப்படி பேசியிருக்காங்க, இவங்க எல்லாம் நடமாட வரலாமாப்பா, என்னப்பா இப்படி தப்பு தப்பா பேசியிருக்காங்க அப்படின்னு அது ஒரு இது இருக்கு. கட்சியில எங்க அண்ணன் என்கிட்ட பேசுறது, என் தம்பி என்கிட்ட பேசுறது, எங்க அக்கா என்கிட்ட பேசுறது, என் மாமா என்கிட்ட பேசுறது, என் மனைவி என்கிட்ட பேசுறது, என் உறவுகள் இதை பேசுறது. மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, இந்த பொன்முடி போன்ற தலைவர்கள் எல்லாம் வந்து பொது வழியில வந்து இந்த ஓசி பஸ், எஸ்சி தானமா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போட்ட பிச்சை இப்படிலாம் சொன்னதை வச்சுக்கிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மனம் நொந்து பேசினாரு. நான் தூக்கமே என்ன தூங்குறதே இல்லை, பல நேரங்கள்ல எனக்கு இரவு தூக்கமே வரல, நம்ம நம்மவர்கள் நம் மூத்தவர்கள் செய்யற இந்த மாதிரியான இதெல்லாம் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நம்முடைய கழிவறையும் நம்முடைய படுக்கறையும் தவிர எல்லாமே இன்னைக்கு வந்து பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லாம போயிருச்சு, எல்லாமே கவனிக்கப்படுதுன்னு சொன்னாரு. ஐயா கழிவறையும் படுக்கையறையும் மட்டும் கவனிக்கப்படலைன்னு சொன்னீங்க, ஆனா என் படுக்கறையும் என் கனி கழிவறையும் கவனிக்கிறாங்க ஐயா, கவனிச்சு எடுத்து போடுறாங்க ஐயா. இந்த அரசியலை நீங்க விரும்புறீங்களா? அதை அதை மட்டும் நான் கேட்கிறேன். இந்த அரசியலை திமுக விரும்புகிறதா? இதுதான் திராவிட மாடல் அரசா? இதுதான் அண்ணாதுரையின் ஆட்சியா? இதுதான் கலைஞரின் ஆட்சியா? இதுதான் நீங்கள் விரும்புற ஆட்சியா? இதுதான் நல்லாட்சியா? இதுதான் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்ய விரும்புகிற ஆட்சியா? தனிநபரை உங்களை எதிர்த்து உங்களை கேள்வி கேட்கிற யாராக இருந்தாலும் அவனுடைய போனை பறிச்சு வச்சு அவன் போன்ல உள்ள ஆடியோக்களை வீடியோக்களை எடிட் பண்ணி வெட்டி ஒட்டி பரப்பி அதன் மூலமாக வீழ்த்த நினைக்கிற அரசுக்கு பெயர் தான் திராவிட மாடல் அரசா? தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் கைது செய்யப்படுறாங்க, எத்தனையோ காவல்துறை அதிகாரி கைது செய்யறாங்க. ஆனா இப்படி யாரும் செய்தது இல்லையே.
நானே வந்து மூணு முறை கைது செய்யப்பட்டிருக்கேன், இது நாலாவது முறை கைது. இந்த மூணு முறை கைதுல முதல் ரெண்டு முறையில ஒரு முறை திருச்சியில கே கே நகர் இன்ஸ்பெக்டர் கைது பண்றாரு, ரெண்டாவது முறை வந்து தக்கலையில இன்ஸ்பெக்டர் கைது பண்றாங்க. அப்பெல்லாம் வந்து செல்போனை வந்து உடனடியா வழக்கறிஞர் எடுத்து கொடுத்தாங்க. செயின் மோதிரம் போட்டீங்களா கழட்டி கொடுங்கய்யா, பெல்ட் போட்டீங்களா கழட்டி கொடுங்க, வாட்சை கழட்டி கொடுங்க வாங்க. தேவை நானா பேசுனது ஏன் வாய் தானே, என் மனசுல தானே பேசுனேன், நான் தானே என்னைய தானே கைது பண்ணணும். என் போனை ஏன் கைது பண்ணீங்க? போன்ல எஃப்ஐஆர்லயும் போனை காட்டல, நீதிமன்றத்திலையும் போனை ஒப்படைக்கல. சைபர் கேம்ல போய் கேட்டா எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியலங்க. எப்படி போச்சுன்னு தெரியலன்னா விட்டுட்டு எப்படி போச்சுன்னு நாங்க சின்ன பிள்ளைன்னு எப்படி போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. எப்படி போச்சுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? எங்களுக்கு தெரியும். எப்படி போச்சுன்னு தெரியும், யார் மூலியமா போச்சுன்னு தெரியும், யார் யாருக்கு போச்சுன்னு தெரியும், எந்தெந்த இடத்துல அந்த அலைபேசி பயன்படுத்தப்பட்டிருக்கு, எந்த வழியில அந்த வாட்ஸ்அப் எடுத்தீங்க, எல்லாமே நீதிமன்றத்தின் முன்னின்று நீங்க பதில் சொல்ல போறீங்க. வெக்கி தலகுனிய போறீங்க. ஏற்கனவே இதே அதிகாரிக்கு திருவள்ளூர்லயும் நான் திருவள்ளூர் நீதிமன்றத்துல புகார் கொடுத்திருக்கேன், அந்த புகாரும் பெண்டிங்ல இருக்கு. எல்லாவற்றையும் சேர்த்து வைத்துக் கொண்டு லீகலாக நாங்க மோதுவோம். உங்களை மாதிரி கேவலமா மோத மாட்டோம், அயோக்கியத்தனமா மோத மாட்டோம், அசிங்கமா மோத மாட்டோம், அவதூறு பரப்ப மாட்டோம். நேருக்கு நேர் நேர்மையா லீகலா நீதிய சட்டத்தை நீதிமன்றத்தை நம்புகிறோம். அங்க சந்திப்போம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.